என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
அப்போ இவன் பாகிஸ்தான்லேருந்து பயங்கரவாதி வந்தாலும் இல்லை காஷ்மீர்லேருந்து வந்த பயங்கரவாதி, அவன் என்ன இஸ்லாமிய பேர் வேணா வச்சுக்கட்டும், இவன் யார்? இவன் மனித குலத்தை கொன்றது போன்று அந்த அப்பாவி மக்களை கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடித்து இவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அந்த தண்டனை இந்த தேசத்தில் வேறு எவனும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்றதுக்கோ. வீடு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பிடில் வாசிச்சாராம். அந்த மாதிரி தேசமே ஒரு துக்கத்தோடு இறந்து போன இருபத்தி ஆறு பேருடைய குடும்பங்களின் கவலைகளை பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுதும் அரசியல் பேசக்கூடிய ஒரு அருவருப்பான மனிதராக திருமாவளவன் இருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு. திருமாவளவன் ஏதோ பெரிய யோக்கியம் மாதிரி இன்னைக்கு ஏதோ இஸ்லாமியர்களுடைய வேடம் போடுற மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கி பிறகுனா இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? அரசியலுக்கு பேசுவதற்கு அருகதையற்ற திருமாவளவன் இங்க கலவரத்தை தூண்டுறதே திமுகவுடைய எம்பி எம்எல்ஏக்களும் தானே. ஆ ராசா வக்ஃபுக்கு எதிராக அதை தானே பேசினாரு. இங்க வந்து உங்க சொத்து இஸ்லாமியர் சொத்தை பிடிங்க, நாங்க கோயில் கட்டுவாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பாஜகவுடைய சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரிடம் காஷ்மீரில் நடந்த கொடூர தாக்குதல் குறித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், அந்த காஷ்மீர் நடந்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்பவே அனைவருடைய மனதையும் உருக்கக்கூடிய அந்த சம்பவம். இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் உலா வரதை பார்க்க முடிஞ்சது. முதற்கட்டமாக அந்த விமர்சனங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
முதலில் அந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு பலியான இருபத்தி ஆறு குடும்பங்களோடு நாங்கள் நிற்கிறோம். அந்த குடும்பங்கள் விரைவில் இழப்புக்களை தாண்டி அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மன தைரியத்தை இறைவன் தர வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அதை தாண்டி பயங்கரவாத தாக்குதலுடைய ஒரு கொடூர முகம் எவ்வாறு இருக்கும் என்பதை மீண்டும் இந்த பாரதத்திற்கு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அளித்திருக்கக்கூடிய இந்த அதிர்வு என்பது உண்மையாகவே தாங்க முடியாத வேதனையோடு இருக்கிறேன்.
விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, amit shah உடனடியாக பதவி விலக வேண்டும், அவருடைய தோல்வி தான் அது, உள்துறை அமைச்சருடைய படுதோல்வி, அவர் பதவி விலகணும்னு சொல்லியிருக்காரு சார்.
அதாவது வீடு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பிடில் வாசிச்சாராம். அந்த மாதிரி தேசமே ஒரு துக்கத்தோடு இறந்து போன இருபத்தி ஆறு பேருடைய குடும்பங்களின் கவலைகளை பகிர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுதும் அரசியல் பேசக்கூடிய ஒரு அருவருப்பான மனிதராக திருமாவளவன் இருப்பது தமிழகத்தின் சாபக்கேடுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அசதுதீன் ஒய்சி போன்றவர்கள்லாம் இயல்பாகவே பிரிவினைவாதம் பேசுகிறவங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட இதுக்கு கண்டனம் தெரிவித்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய வேதனையில் பங்கெடுக்கிறோன்னு சொல்லும்போது திருமாவளவன் ஏதோ பெரிய யோக்கியம் மாதிரி இன்னைக்கு ஏதோ இஸ்லாமியர்களுடைய வேடம் போடுற மாதிரி ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி நீக்கி பிறகுனா இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? அரசியலுக்கு பேசுவதற்கு அருகதையற்ற திருமாவளவன் இந்த மாதிரி நேரங்களில் கூட பேசணும். எங்க ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டி நீக்கிய பிறகுதாங்க அந்த மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிச்சிருக்காங்க. இரண்டு கோடி மக்கள் ஒரு வருடத்தில் சுற்றுலா பயணத்துக்கு வந்திருக்காங்கங்க. பாரதத்தில் இதுக்கு முன்னால் அப்படிலாம் ஒரு சம்பவமே நடந்ததில்லை. அப்படிலாம் காஷ்மீருக்கு யாருமே போக மாட்டாங்க, உயிர் பயம் இருக்கும். இப்போ பத்து ஆண்டு ஆட்சி கடந்த சிறப்பான ஆட்சியினால் இன்றைக்கு பதினோராவது ஆண்டை தொடும் பொழுது மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க, வெளிநாடு பயணிகள் வராங்க. இஸ்லாமிய நாடுகள்லாம் நீங்கள் காஷ்மீர் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சுற்றுலா அந்த அளவிற்கு மேம்பட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தான் தொண்ணூறு சதவீதம். அவருடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அந்த மண் அமைதியாக இருக்கிறது, ஜனநாயகம் வளர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் நடந்த வாக்குப்பதிவை விட அதிகமாக அறுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் வாக்கு சதவீதம் நடந்திருக்கிறது. ஜனநாயக முறைப்படி ஒரு முதல்வர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், அரசியலமைப்பு அங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய பயங்கரவாத தாக்குதல் என்ற பயம் இல்லாமல் மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. பெரிய தாக்குதல் என்று சொன்னாலே இந்த பதினோரு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் போகக்கூடிய அந்த யாத்ரீகர் மீது நடத்திய தாக்குதலும், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் புல்வாமா தாக்குதல், அதுக்கடுத்து எங்கே இருந்துச்சு? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அறுபத்தெட்டு தாக்குதல் நடந்துச்சுங்க, பயங்கரவாதிகள் தாக்குதல். அதையெல்லாம் தெரியாமல் இந்த நூற்றி எழுபது நீக்கி ஆளுநருடைய ஆட்சி இருக்கும் பொழுது இன்னும் கட்டுக்கோப்பாக இருந்துச்சு, இராணுவம் குவிக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன இன்சிடென்ட் கூட கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். சுற்றுலா பயணி போகிறாங்கன்னா அவங்களுக்கு சுற்றிக்கிட்டு இருபத்தஞ்சு ராணுவ வீரர்கள் இருந்தால் அது சுற்றுலா பயணமாக இருக்காது. அச்சமில்லாமல் அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக அந்த இராணுவ வீரர்கள் எல்லாம் குறைத்து முறையான பாதுகாப்பு கொடுக்கும் பொழுது கூட விழித்திருக்கும் பொழுதும் பதினோராவது ஆண்டை நாம் கடக்கக்கூடிய நேரத்தில் இந்த பாரதத்தினுடைய அமைதிக்கு, இந்த பாரதத்தினுடைய நம்பகத்தன்மைக்கு எதிராக பயங்கரவாதிகள் சீ தீட்டிய இந்த சதித்திட்டத்தில் நடந்திருக்கிறதே தவிர இதை கண்டிக்கணும், இதை எதிர்க்கணும்.
இல்லை, என்ன
அதை விட்டுட்டு இதில் அரசியல் செய்யக்கூடிய நிலை இருப்பதென்றால் அது அருவருப்பானது. திருமாவளவன் அல்ல, யார் இதை செய்தாலும் இவர்கள் தேசத்திற்கு எதிரானவர்களாக பார்க்கணும்.
இந்த ஒரு சம்பவமானது நாடு முழுக்க இருக்கக்கூடிய சங்கிகள் இப்படிதான் பதிவிடுறாங்க. சங்கிகள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுறாங்க என்ற ஒரு கருத்து இருக்கு. அதாவது திட்டமிட்டு ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, அந்த தாக்குதலை அரசியலாக்கி அது மூலமாக இஸ்லாமிய வெறுப்பை கக்குகிறது பாஜக என்ற ஒரு விமர்சனம் உங்க மேல சமூக ஊடகங்களில் வைக்கப்படுகிறது.
இஸ்லாமிய வெறுப்பை சங்கிகள் கக்குகிறார்கள் என்பதெல்லாம் தவறான தகவல். ஆனால் ஒரு பெரிய வேதனை என்ன நடந்திருக்குன்னா, இதற்கு முன்னால் பாரதத்தில் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளோ அல்லது காஷ்மீரில் இருக்கக்கூடிய பிரிவினைவாதத்தை அல்லது இதுதான் இஸ்லாம் என்று அவர்கள் தவறாக புரிந்து கொண்ட பயங்கரவாத செயல்களை நிலைநாட்டுவதில் செய்த செயலெல்லாம் எப்படி இருக்கும்? இராணுவத்துக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்துவாங்க, காவல்துறையினரை சுடுவாங்க, அல்லது யாத்ரீகர்களை வந்து தடை செய்ய அச்சுறுத்துவதற்கு இது எங்கள் மண் என்று நிலைநாட்டுவதற்கு செய்வார்களே தவிர இது மாதிரி சுற்றுலா பயணிகளை, அப்பாவிகளை, நிராயுதபாணிகளை சுட்டுக் கொள்வது, குறிப்பா நீ எந்த மதம்னு கேட்டு அல்லது இஸ்லாமிய நம்பிக்கை சார்ந்த சில விஷயங்கள் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அதை சொல்ல தெரியலன்னா சுட்டு கொள்வது இருக்குல்ல, இது முன்னால் இப்படி நடந்ததில்லை. அப்போ கொத்தாக இஸ்லாமிய வெறுப்பை மக்களிடத்தில் பரப்புவதற்கு செய்தது யார்? பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் செஞ்சாங்க. அப்படி செய்த நிகழ்வைத்தான் இன்னைக்கு சுட்டி காட்டுறாங்களே தவிர நடந்த நிகழ்வு உண்மையா இல்லையா? அதே வேளையில பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளும் காஷ்மீரில் இந்த பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்திற்கு மூளைச்சலவைக்கு உள்ளான இங்க இருக்கக்கூடிய இஸ்லாத்தின் பெயரால் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் அப்பாவி இந்துக்களை அதுவும் ஆண்களாக பார்த்து பார்த்து சுட்டுக் கொல்லும் பொழுது உண்மையாகவே இஸ்லாமிய மார்க்கத்தை நம்பி இருந்த ஆதில் ஹுசைன் ஷா என்கிற ஒரு இஸ்லாமியர் குதிரை ஓட்டியவர், அவர் மூன்று பேரை சுற்றுலா பயணிகள் அதே இடத்துல குதிரை ஓட்டிக்கிட்டு வராரு. திடுதிடுன்னு இராணுவ உடையோடு அந்த பயங்கரவாதிகள் வராங்க. சுற்றுலா பயணிகள் நினைக்கிறாங்க இது இராணுவ வீரர்கள் தானே. ஆனால் இவருக்கு தெரியுது இவனுக்கு இராணுவ வீரர்கள் கிடையாது, இவனுக்கு தீவிரவாதின்னு சொல்லி எங்கே சுற்ற போறாங்களோ தன்னை கூட்டிட்டு வந்து அந்த இந்துக்களை பாதுகாப்பாக கொண்டுட்டு போகணும்னு அவர் வந்து பாதுகாக்கிறாரு. அப்போ அவன் வந்து விலகுன்றான், விலக முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டு அவன் கையில் இருக்கிற துப்பாக்கியை பறித்து மீண்டும் அவனுக்கு எச்சரிக்கை விடக்கூடிய நேரத்தில் மற்ற இருக்கிற தீவிரவாதிகள் அவர் தலையை பார்த்து மூன்று முறை துப்பாக்கியில் சுட்டு அவர் உடம்பு முழுக்க துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து அவர் இறந்து போகிறார்னா இவர் இஸ்லாமியரா இல்லையா? தன்னோடு நம்பி வந்த அந்த இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தீவிரவாதிகளோட சண்டையிட்டு செத்து போன ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாரா இல்லையா? அவர் என் பாரத தாயின் பிள்ளைன்னு நிரூபிச்சிருக்கிறார். எங்கோ இருக்கிற பாகிஸ்தானுடைய எலும்பு துண்டுகளுக்கு இங்கே சில பேர் விலை போவாங்க, அப்படி நான் கிடையாது, என்னை நம்பி வந்த இந்துக்களை காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் என் உயிர் போனா பரவாயில்லன்னு ஒரு ஆதில் ஹுசைன் நிரூபிச்சிருக்கிறார்ல. இருபத்தாறு பேர்ல ஒருவனாக இன்றைக்கு அந்த குடும்பம் தானே கதறி கொண்டிருக்கிறது, அந்த குடும்பம் தானே இறந்து போயிருக்கு. அதையும் நான் என்னுடைய முகநூலில் பதிவிட்டிருக்கிறேன். அப்போ நாம் என்ன பார்க்கணும்னா, இது திட்டமிட்டு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எப்படியாவது இந்துக்களுக்கு எதிராக அல்லது இந்துக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் இந்த பாரதத்தில் ஒரு சிவில் வார் உருவாகணும். பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ள ஐந்தாவது இடத்தில் இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் நாம் மூன்றாவது இடத்துக்கு கொண்டுட்டு போவோம். அப்ப இது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பாரதம் போக போகுது. அப்படி போகக்கூடாதுன்னா மத ரீதியான ஒரு போர் உள்ள சிவில் வார் நடக்கணும், எங்கு முன்னேற்றம் இருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பது வளர்ச்சி மிகுந்த பாரதம்னு நாங்கள் சொல்றோமா இல்லையா? அதை நோக்கி போகக்கூடாது அப்படின்னு பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் நினைக்குது. ஏன் பாகிஸ்தானிய அரசு நினைக்கிறது என்று தான் நாங்கள் குற்றச்சாட்ட முடியும். அப்படி இல்லை என்றால் இன்றைக்கு பாகிஸ்தான் மத வெறுப்பு, இஸ்லாமிய மத வெறியினாலேயே சோத்துக்கு லாட்டரி அடித்து எந்த நாடும் கடன் தர முடியாமல் அவர்கள் இருக்கக்கூடிய சூழல். அதே மாதிரி இந்துக்களை வந்து கொத்து கொத்தாக கொலை செய்வது, அவர்களை வந்து மானபங்கப்படுத்துவது என்பதனால பங்களாதேஷ் இன்னைக்கு சோத்துக்கு லாட்டரி அடிக்கிற நிலைமை. ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய நல்லாட்சியில் நூற்றி நாற்பது கோடி மக்களையும் பாதுகாக்கிறார், நூற்றி நாற்பது கோடி மக்களின் சேவகன் என்று சொல்லுகிறார். சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்கிறார். தன்னுடைய பதிவில் கூட இறந்து போன அந்த மக்களோடு நாங்கள் இருக்கிறோம், ஒவ்வொரு இரத்தத்திற்கும் பதில் சொல்லப்படும். அதே வேளையில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள அந்த மக்கள் அமைதியையும் வளர்ச்சியையும் தான் எதிர்பார்க்கிறார்கள் என்று அங்குள்ள மக்களோடு சொல்லுகிறார். இன்னும் சொல்ல போனால் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து அந்த இந்துக்கள்ல கொல்லப்பட்டு அவர்கள் தீவிரவாதிகள் தப்பித்தால் கூட ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டு அவரும் அவர்களோடு இறக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் செய்தி கிடைத்து உடனடியாக அவர்கள் தான் வந்து முதலுதவி செய்வதிலிருந்து அந்த பல குண்டடிப்பட்டவர்களை காப்பாற்றுவதிலிருந்து தூக்கிட்டு போறதுலேருந்து எல்லாமே அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் இந்த பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு, காஷ்மீர் பகுதிகள் முழுக்க எல்லா இடங்களிலும் கடையடிப்பு நடத்தி இந்த பயங்கரவாத செயலுக்கு நாங்கள் எதிர்ப்பை காட்டணும்னு சொல்றாங்க. பாரதம் முழுக்க உள்ள தேசத்தை நேசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து நிற்கிறார்கள், இந்த தீவிரவாத செயலை எதிர்த்து நிற்கிறார்கள். அதனால இது இந்துக்களை டார்கெட் பண்ணி எதற்காக தீவிரவாதிகள் கொலை செய்தார்கள் என்றால், இந்துக்களை கொலை செய்வதன் மூலமாக பெரிய அளவிற்கு இந்துக்கள் எதிர்ப்பு எழுந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும் அல்லது மிகப்பெரிய கலவரம் நடக்கும், அமைதியை கெடுத்தரலாம், பாரதத்தினுடைய உண்மைத்தன்மையை சிதைத்தரலாம் நினைச்சாங்க. அவர்களுடைய சதித்திட்டம் இங்கே நடக்கல. ஒரு சில பேர் கொந்தளித்து பதிவு போடுகிறார்கள்னா அது இயல்பா நடக்கும். ஒரு சமூகத்துல இந்து மதத்தின் மீது நம்பிக்கை அல்லது அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவருடைய உறவினர்கள் அல்லது ஒரு சில அந்த பற்று உள்ளவர்கள் இந்து மதத்தின் மீது இருக்கக்கூடியவர்கள் இப்படி இந்துக்களையா பார்த்து பார்த்து உன் மதம் பேர் சொல்லு, இல்லை உன்னுடைய பிறப்புறுப்பு என்னன்னு காட்டுன்னு பார்த்து பார்த்து கொலை செஞ்சாங்கன்னா அந்த கொதிப்பு வருமா வராதா? அப்போ அவர்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, அவர் கொன்னவன் யாரு? இஸ்லாமிய பெயர் உள்ளவன் தானே. கொன்னவன் யாரு? அந்த இஸ்லாமிய நம்பிக்கை உள்ளவன் தானே. அப்ப இஸ்லாமிய நம்பிக்கை உள்ளவன் கொல்றான்னா அப்ப அது இஸ்லாமிய நம்பிக்கை தான், அவன் இஸ்லாமியனாகத்தான் நான் பார்ப்பேன், அவன் இந்துக்கு எதிராகத்தான் செஞ்சிருக்கான்னு பதிவு போடுறது என்பது கோபத்தில் ஆதங்கத்தின் வெளிப்பாடா போடுறாங்க. ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ளணும். இஸ்லாம் சொல்லுகிறது ஒமன் அஹியாஹா ஃபக்க அன்னமா அஹியன்னாச ஜமியா. திருக்குரான் சொல்லுகிறது, ஒரு அப்பாவி மனிதனை உயிர் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனிதகுலத்தை நீங்கள் வாழச் செய்ததற்கு சமம். அதே போன்று ஒரு அப்பாவி மனிதனை நீங்கள் கொலை செய்து விட்டால் மனித குலத்தை கொன்றதற்கு சமம். அப்ப இவன் பாகிஸ்தான்ல இருந்து பயங்கரவாதி வந்தாலும் இல்லை காஷ்மீர்ல இருந்து வந்த பயங்கரவாதி, அவன் என்ன இஸ்லாமிய பேர் வேணா வச்சிருக்கட்டும், இவன் யார்? இவன் மனித குலத்தை கொன்றது போன்று அந்த அப்பாவி மக்களை கொண்டிருக்கிறான். ஏதும் அறியாத சுற்றுலா பயணியாக வந்தவர்கள், பயங்கரவாதிகளுக்கும் அவர்களுக்கும் எந்த சண்டை கிடையாது, வாக்கிய வரப்பு கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்பி வந்தாங்க அந்த காஷ்மீர் மக்கள். அந்த காஷ்மீர் மக்களோட தான் அவங்களுமே வந்து சுற்றுலாவுக்காக வந்தாங்க. ஆயுதமே இல்லாத நிராயுத பணிகளை அப்பாவிகளை வந்து உன் வெறியினால, உன் மண் வெறி அல்லது இந்த காஷ்மீருடைய வளர்ச்சி பிடிக்காத வெறியில நீ ஒரு முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு சுட்டு கொண்டனா இவன் எப்படி முஸ்லீமா இருப்பான்? இவன் இஸ்லாமிய எதிரி, திருக்குரானுக்கு எதிரி, இஸ்லாமிய நம்பிக்கைகளை பின்பற்றக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய துரோகிகள். இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடித்து இவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அந்த தண்டனை இந்த தேசத்தில் வேறு எவனும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொல்றதுக்கோ அல்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவோ அல்லது காஷ்மீர் பயங்கரவாதத்திற்கு எதிராக பேசினால் அவனுக்கும் இந்த அடி உழுவோன்னு கேட்கிற அளவுக்கு மிகப்பெரிய தண்டனையை மத்திய அரசு தர வேண்டும், தரும்னு நம்புறேன்.
நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பதவி ஏற்கும் பொழுது அந்த ஸ்வாரிங் இன் செரமனி போதே ரியாசி அப்படின்ற பகுதியில் இதே த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டை தான் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இதே ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் தான் இப்போவும் பெஹல்காமில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த ஆட்சியின் கீழே தீவிரவாத தாக்குதல் குறைந்து கொண்டே வந்திருக்கு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி பிறகாக அங்கே அமைதி திரும்பியிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே அமைப்பு அதே மாதிரியான தாக்குதலை அப்பாவி மக்கள் மேல் நிகழ்த்தியிருக்காங்க. உள்துறை அமைச்சகம் என்னதான் செய்கிறது என்ற கேள்வி இயல்புல எல்லாருக்கும் எழும் இல்லையா?
உங்களுடைய கேள்வி நியாயமானது. எல்லா நேரமும் விழித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது போன்ற சம்பவம் என்பது அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடியது. நாங்கள் நியாயப்படுத்தலை, இதையுமே வந்து அடுத்து கட்டுப்படுத்தும் என்றுதான் மத்திய அமைச்சகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒப்பிடும் பொழுது பத்தாண்டு காலத்தில் அறுபத்தி எட்டு படுகொலைகள், அறுபத்தி எட்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே நாலே நாலு விஷயங்கள் தான் அட்டாக் தான் நடந்திருக்கு. நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி உயிரிழப்பு என்பதை மறுக்க முடியாது. இன்னும் கடும் பாதுகாப்புக்கும் அதற்கான திட்டமிடல் என்னமோ நிச்சயமாக மத்திய உள்துறை அமைச்சகமும் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு கண்டிப்பாக செய்யும். அதற்காகத்தான் கேபினெட் மீட்டிங் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாதுகாப்பு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டம் என்ன செய்வது, இதை நிகழ்த்திய எவனாக இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய பணிகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு அரசு செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவனோ அல்லது ஆளூர் ஷானவாசோ ஜவாஹிருல்லாவோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத இந்த எஸ்டிபிஐ போன்ற பயங்கரவாத சக்திகளோ இவர்களெல்லாம் இதை கண்டித்து எது எதுக்கோ நீங்கள் தெருவுக்கு வரீங்கல்ல, வக்ஃபுல இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பே இல்லை என்றாலும் பாதிப்பு என்று சொல்லி தெருவுக்கு வருவதும் உயிரிழப்பை நாங்கள் ஏற்படுத்துவோம், நாங்கள் எதுக்கும் தயார்னு வரக்கூடியவர்கள் அப்பாவி இந்துக்களை இஸ்லாமிய பெயரை வைத்த ஒருவன் வந்து கொலை செய்திருக்கிறான்னா இது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரானது. இப்படிப்பட்டவன் அவன் இஸ்லாமியன் கிடையாது, அவன் அயோக்கியன்னு இந்த அமைப்புகளில் உள்ளவன் இந்த இந்த அறகுறை ஆட்கள் எல்லாம் வந்து பேசியிருக்கணும். யாராவது பேசுனாங்களா? யாராவது பகிரங்கமான கண்டனம் தெரிவித்து ரோட்டுக்கு வந்தாங்களா? சும்மா பேருக்கு அறிக்கை செல்வதில்லை. அப்படி கூட நிறைய பேர் செய்யலை. அப்ப இது அயோக்கியத்தனமா இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இஸ்லாமிய நம்பிக்கை உள்ளவர்கள் என்றால் நான் இஸ்லாமியனுக்காகத்தான் பேசுவேன்னா நீ எப்படி உண்மையான இஸ்லாமியனா இருப்ப? தன் பண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்கும் பொழுது நீ வயிறு நிறைய உணவு சாப்பிடுவாயானால் நீ உண்மையான இஸ்லாமியன் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அண்டை வீட்டுக்காரன் பசிச்சிருந்தாலே நீ வயிறு நிறைய சாப்பிடக்கூடாது, அவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுன்னு சொல்ற மார்க்கத்துல நம் தொப்புள் குடி உறவுகள், நம்முடைய மூதாதையர்கள், நம்ம என்ன ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தோமா அல்லது அரபு நாடுகள்ல இருந்து வந்தோமா? நம்ம மூதாதையர்கள், நம்முடைய இந்து சொந்தங்கள் பத்து தலைமுறைக்கு முன்னால ராமசாமி குப்புசாமியா இருந்து வழிபாட்டு முறையில தான் தொழுகை முறையில வேறுபட்டு இருக்கிறோமே தவிர அது ஒரே முகம், ஒரே வாரிசு, ஒரே ஜீன். நாங்க எங்க தொப்புள் கொடி உறவுகளை அவன் பேரை கேட்டு கேட்டு கொண்டிருக்கிறான்னா கொதிக்க வேண்டாமா? தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய தலைவர்கள் அறிக்கை விடுவதோட நீங்கள் நின்று விடுவீர்களா? களத்தில் இறங்கி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்த்தி இருக்க வேண்டாமா? அப்ப மற்றதுக்கெல்லாம் கொதிப்பீங்க, இதுக்கு கொதிக்க மாட்டீங்கன்னா இது அயோக்கியத்தனம். இதை பாஜக செய்யாது. ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் தேசப்பற்றோடு இருக்கிற vellore ibrahim போன்ற இஸ்லாமியர்கள், நாங்கள் இஸ்லாமிய நம்பிக்கையில் வலுவாக இருக்கிறோம். அதே நேரத்தில் எங்கள் இந்து சொந்தங்களுடைய உறவுகளை அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த இழப்புகளாக இருந்தாலும் அதிலும் நாங்கள் பங்கெடுக்கிறோம். அதில் உறுதியாக இருப்பதனால தான் நாங்கள் தேசிய தன்மையோடு இருக்கிறோம். சுயநலவாதிகளும் பிரிவினைவாதிகளும் தேசப்பற்று இல்லாதவர்களும் தான் இங்க இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகளோடு செல்வார்களே தவிர பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் தேசிய நீரோட்டத்திற்கு வருவார்கள். அதை வரவேற்கிறதுக்கான காரியங்களை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
சரி, இப்போ இன்னொரு வீடியோ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த போராளிகள் எல்லாம் நீங்கள் தீவிரவாதிகள் போல சித்தரிக்காதீங்க, அவங்க எல்லாமே மண்ணுரிமை போராளிகள், விடுதலை போராளிகள் என்று பல பேர் பேசிய காணொலி, குறிப்பாக ஆலூர் ஷானவாஸ் போன்றவர்கள் அவர்களுடைய காணொலிகள் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி காஷ்மீரில் நடக்கக்கூடிய தாக்குதலை நியாயப்படுத்துபவர்களுக்கு உங்களுடைய மெசேஜ் என்ன சார்?
ஆளூர் ஷானவாஸ் மட்டுமல்ல, அவருடைய தலைவர் திருமாவளவனாக இருக்கட்டும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய எம்எல்ஏ வேல்முருகனாக இருக்கட்டும், இப்போ கைதாகி சிறைக்கு போக போகக்கூடிய ஜவாஹிருல்லாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் திமுக எம்எல்ஏ. இவர்கள் எல்லோருக்கும் ஒரே குணம்தான். என்ன குணம்? யாரெல்லாம் இந்த தேசத்திற்கு எதிராக பேசுகிறார்களோ அவர்களை கண்மூடித்தனமாக ஆதரிக்கணும். ஏன்? வாக்கு வங்கி, அவர் பேரில் இஸ்லாமியர் இருக்கு, அவ்வளவுதான். நான் கேட்கிறேன், மண்ணுரிமை போராளி அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும்? ஜனநாயகத்தின் அடிப்படையில் போராடு. அதுக்கு இந்த நாட்டில் அரசியலமைப்பு வந்து உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்கு. ஏன் ஆளும் அரசு அனுமதிக்கல? நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்கிட்டு நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்தலாம், நீங்கள் பேரணி நடத்தலாம். ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு அமைதியாக பேரணி நடத்தினா கூட திமுக வம்புக்குன்னு போய் நாங்கள் அதை நடத்த விட மாட்டோம்னு சொல்லும் பொழுது, ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பு நீதிமன்றத்தை அணுகி முறையாக அனுமதி பெற்று என்ன சொன்னார்களோ அந்த அடிப்படையில் அமைதியாக நடத்தி காட்டினார்களா இல்லையா? ஆனால் திமுக பூச்சாண்டி காட்டுச்சு, நடந்துனா கலவரம் வந்துடும், இங்கே ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். என்ன நடந்துச்சு? தமிழகத்தில் ஒண்ணுமே நடக்கல, பாரதம் முழுக்க ஒண்ணும் நடக்கல. சொல்ல போனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஒரு இராணுவத்தை போன்று கட்டமைப்பானது, அது சரியான முறையில் செயல்படக்கூடிய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனா நீங்க அதை அப்படி சிக்க சித்தரிக்கிறீங்க. ஆனா யார் மண்ணுரிமைக்காக காஷ்மீர்ல போராடுகிறார்கள் சொல்றீங்களோ அவர்கள்லாம் யார்? அந்தவர்கள்லாம் யார்? அவங்க அவர்கள்லாம் பிரிவினைவாதிகள். காவல்துறையும் இராணுவத்தையும் கல்லெறிவதும், பயங்கரவாதிகள் தங்குவதற்கு இடம் கொடுப்பதும், ஆயுதங்களை கொடுப்பதும், பயங்கரவாதிகள் போடக்கூடிய பாகிஸ்தானிலிருந்து போடக்கூடிய ஒரு சில எலும்பு துண்டுகளுக்காக சொந்த மண்ணில் இருக்கக்கூடியவர்களை காட்டி கொடுப்பதும், இராணுவ தளவாடங்களை கொள்ளையடிப்பதற்காக உதவி செய்வதும், இப்படி இருக்கிற மண்ணுரிமை போராளிகளுக்கு ஆளூர் ஷானவாசோ அல்லது எஸ்டிபிஐயோ அல்லது இந்த ஜவாஹிருல்லாவோ திருமாவளவனோ ஆதரிச்சா இவர்கள்லாம் அயோக்கியர்களா இல்லையா? இதே வேல்முருகன் தமிழகத்தில் பேசினாருங்க. இதே பிஎஃப்ஐ என்ற பயங்கரவாத அமைப்பு, தடை செய்யப்பட்ட அமைப்பை நம்முடைய பாரதத்தினுடைய இராணுவத்தோடு ஒப்பிட்டு இராணுவம் எவ்வாறு சேவை செய்கிறதோ, மக்களை பாதுகாக்கிறதோ, அது மாதிரி தான் இந்த பிஎஃப்ஐயும் இந்த எஸ்டிபிஐயும் என்று பேசினதை நான் துடிச்சு போய் அடப்பாய் பயங்கரவாதிக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவிக்கிற வேல்முருகன் திமுகவில் எம்எல்ஏவா இருக்கிறாரு. இந்த கட்சியும் கேட்க மாட்டேங்குது, ஐயா ஸ்டாலினும் கேட்க மாட்டேங்கிறேன்னு போய் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், பெட்டிஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கமிஷனர்கிட்ட போய் கேட்கிறேன், ஐயா ஒரு பெட்டிஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சிஎஸ்ஆர் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. ஏன்? அவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் இல்லை. எது? இந்த நாட்டின் ராணுவத்தோடு பயங்கரவாத அமைப்பை ஒப்பிட்டு பேசினா நாளைக்கு லஷ்கரே தைபாவை இவர்கள் ஒப்பிட்டு பேசுவாங்க. திமுக அப்பையும் கைது செய்யாது, காவல்துறை கைது செய்யாது, வேடிக்கை பார்க்கும். ஏன்? இங்க கலவரத்தை தூண்டுறதே திமுகவுடைய எம்பி எம்எல்ஏக்களும் தானே. ஆ ராசா வக்ஃபுக்கு எதிராக அதை தானே பேசினாரு. இங்க வந்து உங்க சொத்து, இஸ்லாமியர் சொத்தை பிடிங்கி நாங்க கோயில் கட்டுவாங்க இந்த சங்கிகளும் இந்த பாஜகவினரும் சொன்னாங்களா இல்லையா? அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களை தூண்டி விடலையா? கனிமொழி பேசினாங்களா இல்லையா? இங்க வந்து நீங்கள் இஸ்லாமியர்கள் புரட்சி செய்ய ஆரம்பிங்க, என்னத்துக்கும் தயாராகுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? கலவரத்தை ஏற்படுத்தி முர்ஷிதாபாத்தில் எப்படி இந்துக்களுக்கு எதிராக நடந்துச்சோ அந்த மாதிரி தமிழகத்தில் நடந்து அதன் மூலம் வாக்கு சேகரிக்க பார்க்கிறீர்களா? அப்ப நீங்க திமுக பகிரங்கமா பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறீர்கள். நான் வெளிப்படையா குற்றச்சாட்டு சொல்றேன். காவல் நிலையத்தில் போனா கம்ப்ளைண்ட் எடுக்கல, கமிஷனர்கிட்ட போனா கம்ப்ளைண்ட் எடுக்கல, நீதிமன்றத்துக்கு போனா இங்க காவல்துறையிலிருந்து கொடுக்கிற பெட்டிஷன்ல என்ன தெரியுமா அவர்கள் சொல்றாங்க? அது அந்த கட்சியில் நாங்கள் பாதுகாப்பு பணியில் இருக்கும்போது பேசினார் வேல்முருகன், அந்த எஸ்டிபிஐ கட்சி சம்பந்தமான கொள்கைகளை பேசினார். எது? ராணுவத்தையும் பயங்கரவாத அமைப்பையும் ஒன்றிணைத்து தேசத்திற்கு பாதுகாப்பு பயங்கரவாதம் என்று சொன்னால் கட்சியின் கொள்கை அது. அதுதான் எஸ்டிபிஐயின் கொள்கைனா அதை மண்ணோடு மண்ணாக்குவதற்கு நாங்கள் போராட வேண்டாமா? அப்ப இந்த மாதிரியானவர்கள் தான் திமுகவை சார்ந்து இருக்கிறார்கள். இவர்களுக்கு தேசப்பற்றும் கிடையாது. பிரிவினைவாதத்தை பேசி மாநில பிரிவினைவாதம், தேச பிரிவினைவாதம், இஸ்லாமியர்களை இந்துக்களை மோத விடுவது, இதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இதை இஸ்லாமியர்கள் உணரணும். இவர்களுக்கு ஆபத்து கிடையாதுங்க. கலவரம் வந்தா இவங்களா சாவ போறாங்க, அப்பாவி இஸ்லாமியர் சாவுவாங்க, அப்பாவி இந்துக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இஸ்லாமியர்கள் உணர்ந்து இந்த தீய காரியங்களை நிகழ்த்தக்கூடிய திமுக உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகளை புறந்தள்ளணும், இவர்களை ஒதுக்கி தள்ளணும். தேசிய நீரோட்டத்தில் இஸ்லாமியர்கள் வந்தால்தான் எதிர்கால இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய பெயர்ல இங்க இருக்கணும் பயங்கரவாத செயல்களை செய்யறான்னு தான் இவன் செஞ்சு ஆபத்து ஆயிடக்கூடாதுன்னு என்ஐஏ வந்து தொடர்ந்து எங்கெல்லாம் இவர்கள் இப்படி திட்டமிடுகிறார்களுடைய முன்கூட்டி கைது செய்தால், இந்த ஜவாஹிருல்லா இதே ஆளூர் ஷானவாஸ் என்ன பேசுறாங்க அவங்க, இஸ்லாமியர்களை குறிவைத்து என்ஐஏ கைது செய்கிறது, கைது செய்கிறது சும்மாவா கைது செய்தாங்க? என்ஐஏக்கு பொழுதுபோக்கு இல்லாம பார்த்துட்டு நமக்கு பொழுதுபோக்குல நான் இஸ்லாமியர் கைது செய்வோம்னா கைது செய்யறாங்க. அவன் என்ன செஞ்சான், அவன் சிம்பிள் என்ன இருக்கு, அவன் லேப்டாப்ல என்ன இருக்கு? இதே இந்த கார் குண்டு வெடிப்புன்னு தற்கொலை படையில் தாக்குதல் நடத்தின ஜமீஷா முபீன் அவனையுமே என்ஐஏ தானங்க கைது செஞ்சிச்சு. அவனை விசாரணை பண்ணி வளையத்தில் இருக்கும் பொழுது தமிழக காவல்துறை தானங்க வேடிக்கை பார்த்துச்சு. அதனால தானங்க அது நடந்துச்சு.
இல்லை, அந்த அந்த ஜமீஷா முபீன் அந்த சம்பவம் நடந்தபோது ஊடகத்துல விவாதத்துல ஒருத்தர் பேசுறார், திமுகவை சார்ந்தவர் தான்.
அதனால
அவர் வந்து உரம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாரு.
என்னங்க இது? அதை தாங்க திமுக புத்திங்க. அது திமுக ஆதரிக்க ஆளூர் சானவாசிலேருந்து திமுக காரங்களை இப்படி பேசினா அப்புறம் எங்க வழங்கும்? நாங்க என்ன பார்க்கிறோம்னா, இஸ்லாமியர்கள் என்ற பெயரில் எவனோ ஒருத்தன் செய்யறதுல ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் தலைகுனிய கூடாதுன்னா, ஒரு குண்டுவெடிப்பு நடப்பதற்கு முன்னால் என்ஐஏ உடனடியாக உள்ள போய் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ள வைத்து குறைந்தபட்சம் அவன்கிட்ட இருக்கிற ஆவணங்களை வச்சு அவனை சரியான நபர் கிடையாது என்பதை அந்த சமூகத்திற்கும் அல்லது காவல்துறைக்கும் சொல்லி அவனை விசாரணை வளையத்துக்குள்ள வைக்கிறது அடுத்து எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு பாதுகாப்பு செய்யறாங்களா இல்ல? இதை கூட நீங்க குற்றம் சொல்லுகிறீர்கள், இதை கூட இஸ்லாமிய அமைப்பு எதிர்க்கிறீங்கன்னா இப்ப கண்ணு முன்னால பாத்தீங்கல்ல, அது தமிழகத்துல நாளைக்கு நடக்கக்கூடாதுன்னா என்ஐஏ விசாரணையா இருக்கட்டும் அல்லது மற்ற மத்திய அமைப்புகள் இங்கு சோதனை நடத்துவதா இருக்கட்டும், இஸ்லாமியரிடத்தில் சோதனை நடத்தினா தவறு இல்லை. அவன் தப்பானவனா இருந்தா தான் கைது செய்வாங்க, அநியாயமாக யாரையும் கைது செய்ய மாட்டார்கள். அப்படி கைது செய்தாலும் அவர்கள் வெளியே வருவாங்களா இல்லையா? அநியாயமா கைது செஞ்சா அப்படிலாம் நடக்காது.
இன்னைக்கு முதல்வர் சட்டமன்றத்துல காஷ்மீர் மக்களோட மற்றும் ஒன்றிய அரசோட நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதலை கடுமையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்காரு. முதல்வருடைய இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கிறோம். உண்மையாகவே இது போன்ற விஷயங்களிலாவது தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை தேடாமல் மத்திய அரசோடு ஒன்றிணைந்து இருப்போம் அப்படின்னு சொல்லுவதும், இந்த பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை எதிர்ப்போம் என்று சொல்லுவதும் வரவேற்கிறோம். ஆனால் அது சொல்லாக மட்டும் இருக்கக்கூடாது, உங்களுடைய செயலில் அது இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களுடைய அமைச்சர்களும் உங்களுடைய எம்எல்ஏக்களும் உங்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்களும் தான் இந்த பயங்கரவாதத்தை பிரிவினவாதத்தை தமிழகத்திலே ஊன்றி அதை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளை அதை அறுவடை செய்தால் நீங்கள் தான் அறுவடை செய்ய போகிறீர்கள். அது தமிழக முதல்வருக்கு வெட்கக்கேடாக தலைகுனிவாக மாறிவிடும் என்பதை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி அரசியலை தாண்டி தேச நலனுக்காக சொல்கிறோம். தமிழக முதல்வர் இப்பொழுதாவது விழித்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன்.
ஆனால் விஜயாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், வேறு எந்த கட்சிகளுமே பாஜக தவிர இது இந்துக்கள் மீதான நடத்தப்பட்ட தாக்குதல், இந்துக்களை குறிவைத்து தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடக்கூட இல்லை. இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இது வந்து வாக்கு வங்கி, இஸ்லாமிய வாக்கு வங்கிக்காக சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இதுல வந்து மதத்தை கலப்பது என்பதை நீங்க தவிர்த்துருங்க.
ஒருவேளை மதத்தை கலக்க வேணாம்னு அப்படின்னு
ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது, கடந்த காலத்தில் இல்லாத ஒரு புதிய விதமான தாக்குதல். அதில் இந்துக்களுடைய பெயரையும் இஸ்லாமிய நம்பிக்கைகள் சில விஷயங்களை கேட்டு சொல்லலன்றதுக்காக நடந்த தாக்குதல்னா, இந்த தாக்குதல் எதற்காக நடந்தது? பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளும் காஷ்மீரில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளும் ஒன்றிணைந்து ஏன் இதை நடத்தினார்கள் என்பதை நீங்கள் மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் உள்ள நல்லிணக்கத்தை பலப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யணுமே தவிர, இதை நீங்கள் சொல்லாம மறைப்பதின் மூலம் இன்னும் இந்துக்களுக்கு கோபம்தான் ஏற்படும். உண்மைத்தன்மையை சொல்லுவதற்கு இவர்கள் மறைக்கலாம், ஆனால் எங்களை போன்ற தேசியவாதிகள் உண்மையை சொல்லுவோம், அதே நேரத்தில் நல்லிணக்கத்தையும் பாதுகாப்போம். அதுதான் எங்களுடைய இரு கண்கள்.
modi அரசாங்கம் ஒரு கடுமையான பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமா பதிலடி கொடுப்பாங்க. அது என்ன விதமான பதிலடியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதுல ஒவ்வொரு அப்பாவிகள் சிந்திய ரத்தத்திற்கும் பதிலடி தரப்படும். அதே நேரத்தில் காஷ்மீரில் இப்படியெல்லாம் பயமுறுத்தினா மறுபடி சுற்றுலா பயணிகள் வரமாட்டாங்க, காஷ்மீருடைய வளர்ச்சி பாதித்துவிடும் என்று பயங்கரவாதிகளோ பிரிவினைவாதிகளோ நினைத்தால் அவருடைய நினைப்பு மண்ணாகும். நாங்கள் நிச்சயமாக பாதுகாப்போடு மீண்டும் காஷ்மீர் வளர்ச்சியை நோக்கி செல்வதற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi தலைமையில் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வருவோம். சிறப்பான ஆட்சி, சிறப்பான வளர்ச்சி காஷ்மீர் மக்களுக்கு கிடைக்கும். அந்த மக்கள் பாரதத்தோடு இருக்கிறார்கள், எப்பொழுதும் பாரதத்தை நேசிக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள் என்பதைத்தான் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அது நடக்கும்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.